மச்சா உட்காந்துருக்குமே, உட்காரக்கூடாதா?
உட்காரக்கூடாது, பேஷண்ட் மட்டும்தான் இருக்கணும் சிஸ்டர்.
சரி.
பரவாயில்லம்மா, நான் அப்படியே உட்காந்துக்கிறேன். என்ன பண்ணுறது?
நீங்களும் உட்காரக்கூடாது, டாக்டர் வந்தால் திட்டுவாங்க. வெளியே வெயிட் பண்ணுங்க. நீங்கள்
என்னம்மா வரையா பண்ணிட்டு வரையா பெரிய வம்பா இருக்கு. இந்த அப்படியே நின்றுக்கிறேம்மா நான். நீங்கள் சொருகும்மா, சொருக வேண்டியது.
செயின் எல்லாத்தையுமே கழட்டுங்க, வளைவியெல்லாம் கழட்டிடுங்க, ரிங்கெல்லாம் கழட்டிடுங்க.
சரி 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 மேடம், நான் காட்டிடுறேன் மேடம். நீங்கள் பாருங்க மேடம், ஆக வேண்டியது நாங்கள் சைனை கட்டிக்கிறோம். ஏய் இரு, தாலி மாடி போகிறதுக்கு காட்டுறி எல்லாத்தையும் காட்டி. எதுவும் உனக்கு இது போல் உனக்கு கிடையாது, எல்லாம் வாங்க சொல்லிட்டாங்க, புரியுதா?
கையை பிடிச்சிக்கோங்க, இம்ப்ளான்ட் போடணும்.
ஆ சரிங்க சரிங்க மேடம். எடுத்து பெரிய ஊச்சா எடுத்து கொடுத்துங்க மேடம்.
அம்மா எங்க
ஏ என்னடி
வலிக்குது அம்மா, மேடம் வலிக்குது மேடம்.
ஐயோ, கொஞ்சம் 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 பொறுத்துக்க, கொஞ்சம் பொறுத்துக்க, கொஞ்சம் பொறுத்து, கொஞ்சம் பொறுத்து.
அவ்வளோதான், ஒன்றும் இல்லை,
அப்படி நீட்டாக பார்த்து போட்டு விடுங்க மேடம். ரத்தம் வரத்து பாருங்க மேடம், ரத்தம் வரத்து பாருங்க மேடம். ரத்தம் வருதுங்க, ரத்தம் வருதுங்க, ரத்தம் வருதுங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவளுக்கு வர ஐயோ, அவளுக்கு குத்துறது எனக்கு குத்துற மாதிரி இருக்குதுங்க.
வெளியே போங்க.
நீங்கள் வேற கற்றுக்க வரையா.
உங்கள் ஒய்ஃப் ஒழுங்காவே சாப்பிடல, பிளட்டே வரமாட்டேங்குது, ஃப்ளோவே இல்லை பாருங்க.
என்னங்க பண்ணுறது? அவள் சாப்பிடுனா சாப்பிட மாட்டேங்கிறா. ம் சொன்னா என்ன பண்ணுறது? நம்ம வாழ்க்கை இப்படி தான் போகணும். இப்போ உனக்கு இப்போ சூப்பர் சுகப்பிரசவம்னா அப்படி தான் இருக்கும். அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கணும். மேடம் படுக்க வைக்கலாமா? கொஞ்ச நேரம் பேசண்டே படுக்க வச்சிடலாமா?
ம் இருங்க இருங்க, ட்ரிப்ஸ் போட்ட பார்த்து படுக்க வைக்கலாம்.
ஒரு ட்ரிப்ஸ் போட்டால் தான் படுக்க வைக்கணுமா? இப்போ படுக்க வைக்கக்கூடாதா மேடம்? அது என்ன ட்ரிப்ஸ் மேடம் போடுறீங்க?
எனர்ஜிக்கு தான், வேற ஒன்றும் இல்லை.
எனக்கு சத்து இல்லைங்களோ?
ஆ ஆமாம்.
எங்கே மேடம் வாய் பேசியே வாயிலே பாதி வாழ்க்கை போயிரும் போலக்கு. அம்மா நீட்டு வாய் பேசுகிறேன், நான் என்ன பண்ணுறது சொல்லுங்க பார்ப்போம்.
ஏன் உங்களுக்கு ஏற்ற ஜோடி தானே?
எனக்கு ஜோடியா
எங்க எங்கெங்க எனக்கு ஏற்ற ஜோடி?
ம் ம்
நானும் நல்ல பொண்ணை தான் பார்த்தேன், ஒன்றும் கிடைக்கல. என்ன பண்ணுறது? பார்த்து பார்த்து மேடம், பார்த்து மேடம், பொறிமா நிதானம்மா. ஓகே மேடம், அதெல்லாம் எடுத்து வச்சுருங்க மேடம்.
ஓகே, இதெல்லாம் எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க, அவங்கள படுக்க வச்சுக்கலாம்.
நான் அந்த பாக்ஸ் எடுத்துக்கிறேன்.
பாட்டில் முடிஞ்சால் ஏதாச்சும்னா கூப்பிடுங்க, பக்கத்தில் தான் இருப்பேன்.
சரிங்க மேடம். ஒழுங்காக கையாட்ட மாதிரி அவங்க தான் மேடம் கஷ்டப்பட்டு ஊசி இது பிடிச்சி எடுத்துக்காங்களே. ஆ பாரு, கால் நீட்டி இரு, பொறிமாடி பாரு, கால் நீட்டு, கால் நீட்டு.
இந்தாதா
ஏ கை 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 கையை நீட்டாப்பில் வைடி. பொறுமை பாரு, பரவாயில்லையா இப்போ ஓரளவுக்கு?
ஒரு கொஞ்சம் பரவாயில்ல.
ஆ
சரி, டாக்டர் என்னங்க சொன்னாங்க?
டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, அது என்னது கொஞ்சம் சத்தோட்டம் இல்லை உடம்புல, கொஞ்சம் அவன் நான் நல்லா சாப்பிட்ருக்கணும் போயிருந்தாங்க.
சரி
நீ தான் எங்கே சாப்பிட்ட? நீ வெறும் சண்டையெல்லாம் பிடிச்சி என்ன ஊர் ஊராக அலைய வச்ச. ஆ நான் உனக்கு என்ன வாங்கி தரல? காய்கறி வாங்கி தரலையா? இல்லை என்ன பயவகை வாங்கி தரலையா? நீ தின்னு தின்ன திங்க மாட்டேன்ற, நான் என்ன பண்ண முடியும்?
சரி, இப்போ என்னதான் சாப்பிட சொல்லியிருக்காங்க?
இப்போ என்ன சாப்பிட சொல்லிடலாம் ஒன்றும் இல்லை. இப்போதைக்கு குளுக்கோஸ் உடம்புல சத்து ரத்த ஓட்டம் இல்லையா, ஆனால் சத்து குளுக்கோஸ் ஏற்றிருக்காங்க.
சரி
அடுத்து இன்னொரு குளுக்கோஸ் வந்து ரத்த ஓட்டத்துக்கு வந்து ஏற்றுறேன்.
சரி சரி
பக்கத்துலாம் டாக்டர் பக்கத்து ரூமில் இருக்காங்களாம்.
சரி சரி
ஆ ஏதாவது ஒன்றா இப்போ கூப்பிட்டுக்கலாம், ஓகேவா?
சரி.
இப்போ நீ கண்ணை மூடி தூங்க, நான் போய் இந்த பில்லை கொஞ்சம் கட்டிட்டு வரேன்.